ஹாய், பிரைஸ் லார்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துக்குள் இருக்கிற நாம் கர்த்தரின் கட்டளையை மீறினால் என்ன நடக்கும் என்பதை நான் ஒரு மூன்று பாயிண்டை வைத்து நான் உங்களோடு பேசியிருக்கிறேன். வேதம் இப்படியே கூறுகிறது. எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம் முதல் 45ஆம் வசனம் வரை நாம் பார்க்கும்போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, மோசே அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படி கர்த்தரின் கட்டளை மீறுகிறது என்ன? அது உங்களுக்கு வாய்க்காது என்று சொல்கிறார். இங்கே என்ன சொல்கிறார் என்றால், மோசே இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நீங்கள் இப்படி கர்த்தரின் கட்டளை மீறுகிறது என்ன? அது உங்களுக்கு வாய்க்காது என்று இங்கே சொல்லப்படுகிறது. முதலாவது நாம் கர்த்தருடைய கட்டளை மீறும் போது என்ன நடக்கிறது என்றால், நாம் செய்கிற காரியம் வாய்க்காது. அது முதலாவது அங்கே அவர் சுட்டி காட்டுகிறார். நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஒரு கட்டளையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த கட்டளையை அவர்கள் மீறி அவர்கள் செயல்படுகிறார்கள். அந்த காரியத்தை அவர்கள் அடைய பார்க்கிறார்கள். ஆனால் அது அவர்களுக்கு வாய்க்காது என்று மோசே முன்னக்கூட்டியே சொல்லிவிட்டார். இரண்டாவது என்ன சொல்கிறார் என்றால், 41ஆம் வசனத்துல கர்த்தர் உங்களோடு இரார் என்று சொல்கிறார். கர்த்தர் நம்மோடு இருக்க மாட்டார். நாம் கர்த்தருடைய கட்டளையை மீறும் போது கர்த்தர் நம்மோடு இருக்க மாட்டார் என்பது இரண்டாவது வார்த்தையாக அவர் அங்கே சுட்டி காட்டுகிறார். இது போக மூன்றாவதாக அவர் என்ன சொல்கிறார் என்றால், அங்கே 43ஆம் வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அமலேக்கியரும் கானானியரும் அங்கே உங்களுக்கு முன்னே இருக்கிறார்கள், பட்டயத்தினாலே விழுவீர்கள் என்று சொல்கிறார். அங்கே என்ன இருக்கு? யார் இருக்கிறார்? சத்ரு இருக்கிறான். நமக்கு முன்பாக எப்போதும் சத்ரு இருந்து கொண்டேதான் இருப்பான். நாம் கர்த்தருடைய கட்டளையை மீறி போய் அந்த காரியத்தை செயல்படுத்தலாம் என்று நினைக்கும் போது அந்த காரியம் முதலாவது வாய்க்காது. கர்த்தர் நம்மோடு இருக்க மாட்டார். நமக்கு முன்பாக எப்போதும் சத்ரு இருந்து கொண்டே இருப்பான். நம்ம எப்போது விழுங்கலாம் என்று வகை தேடிக் கொண்டிருப்பான். நாம் அதற்கு இடம் கொடுத்து நாம் கர்த்தருடைய கட்டளை மீறி போகும்போது இங்கே நாம் பட்டயத்தினால் விழுகிறோம். அவர்கள் விழுந்தார்களா என்றால் நிச்சயமாக விழுந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. 45ஆம் வசனத்துல அவர்களை முறியடித்து அவர்களை ஓர்மா மட்டும் துரத்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. சத்துரு அவர்களை என்ன செஞ்சான்? முறியடித்து அவர்களை ஓட ஓட துரத்தினான். நாம் கர்த்தருக்குள் இருக்கிற நாம் கர்த்தருடைய கட்டளை மீறும் போது காரியம் வாய்க்காது. கர்த்தர் நம்மளோடு இருக்க மாட்டார். முறியடிக்கப்படுவோம், ஓட ஓட துரத்தப்படுவோம் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை நாம் மீறாதபடிக்கு எச்சரிக்கையா இருப்போம். கர்த்தருக்குள் எப்போது நிலைத்திருப்போம். கர்த்தருடைய வார்த்தை நம்மிலும் அவரிலும் நாம் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்போம். நாம் கேட்டுக்கொள்வது ஏதோ அது நமக்கு வாய்க்கும். Thank you. God bless you. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.